முக்கோணி Q D M A M B. இங்க பாருங்க, இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கி சேருது அப்படின்றத காட்டுவோம். சரியா? இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கி சேருது அப்படின்றத காட்டினதுக்கு பிறகு நம்ம இந்த A M sorry A B D Q ஒரு இணைகரம் என நிறுவ முடியும். இவற்றை இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. இணைக்கும் போது நமக்கு ஒரு புதிய இணைகரம் உருவாகுகிறது. இந்த இணைகரம், இந்த இணை, இது வந்து ஒரு வடிவம். சரியா? இப்போதைக்கு நம்ம இது ஒரு நாட்பக்கல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாட்பக்கல் ஒரு இணைகரம் என நிறுவி காட்ட போறோம். அதற்கு என்ன செய்யணும்னா முக்கோணி Q D M, அந்த ரெண்டு முக்கோணிகளும் தான் ஆல்ரெடி இருந்தது. Q D M comma முக்கோணி A B D, முக்கோணி A B D, இந்த இரண்டு முக்கோணிகளும் தான் ஒருங்கி சேருது அப்படின்ற விடயத்தை காட்ட போறோம். Q D M comma முக்கோணி A B D, இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கி சேருது நம்ம காட்டுவோம். சரியா? இதுல பாத்தீங்கன்னா D எம்மும் M B இந்த கோணம், இந்த ரெண்டுமே சமனா இருக்கும். சரியா? இந்த ரெண்டுமே சமனா இருக்கும். நீங்க கோணம் பக்கம் கோணத்திலையும் காட்டலாம், அல்லது ஆஹ் கோணம் ஆஹ் கோணம் பக்கம் அந்த ரெண்டு நிபந்தனைகள்லையுமே இந்த ஒருங்கிசைவு காட்டக்கூடியதா இருக்கும். என்னன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த ரெண்டு பக்க நீளங்களும் சமனா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடியின் நடுப்புள்ளி எம் அப்படின்னு தரவு தரப்பட்டுள்ளது. ஏடியின் நடுப்புள்ளி எம்னா என்ன? அதாவது இந்த ஏடியினுடைய மொத்த நீளம் ஏ எம் ஆகவும் எம்டி ஆகவும் இரு சமபகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே முதலாவது நம்ம தரவு எழுதுவோம். ஏஎம் சமன் எம்டி. அதற்குரிய காரணம் தரவு தரவுல தரப்பட்டுள்ளது, அதனுடைய நடுப்புள்ளி. ஆகவே இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். இரண்டாவது நிபந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா கோணங்களை வைத்து நம்ம எழுதலாம். இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். பாருங்க, இரண்டு நேர்கோடுகள் இடைவெட்டும் போது உருவாகிற குத்தெதிர் கோணங்கள் பருமனில் சமன். ஆகவே இரண்டாவது நிபந்தனை நம்ம இதுல எழுதலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா Q M D இந்த கோணம் சமன் Q M D Saman A M B, A M B கோணத்திற்கு சமனாக இருக்கும். இதற்குரிய காரணம் குத்தெதிர் கோணம், குத்தெதிர் கோணம், குத்தெதிர் கோணங்கள் பருமனில் சமனாக இருக்கும். அந்த மாதிரி மூன்றாவது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா உம் இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். ஏன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க ஏபிசிடி வந்து ஒரு இணைகரம். ஆகவே இணைகரத்தில் எதிர்பக்கங்கள் வந்து சமாந்தரமாக இருக்கும் தானே. அந்த சமாந்தரத்தை வைத்துக்கொண்டு அதே இந்த சிடி கோடு தான் கியூ வரை நீட்டப்பட்டுள்ளது. ஆகவே இந்த முழுமையான கோடு, இந்த முழுமையான கியூசி கோடு வந்து ஏபிக்கு சமாந்தரமாக இருக்கும். அப்ப சமாந்தர கோடுகளுக்கு இடையில கேபிட்டல் Z வடிவம் வந்தா அந்த கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும் தானே, ஒன்று விட்ட கோணங்களாக இருக்கும். ஆகவே Q D A, Q D A Saman டிஏபி டிஏபி அந்த கோணத்திற்கு சமன். அதற்கு காரணம் ஒன்று விட்ட கோணங்கள். ஒன்று விட்ட கோணங்கள் ஒன்று விட்ட கோணங்களா இருக்கும் போது கட்டாயம் நீங்க ஒன்று விட்ட கோணங்கள் எழுதும் போது என்னென்ன கோடுகள் சமாந்தரம் அப்படின்றத கட்டாயமா எழுதி காட்டணும். என்னத்தை நம்ம சமாந்தரமா எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முழுமையான கியூசி கோடு அது வந்து ஏபிக்கு சமாந்தரமாக இருக்கும். கியூசி சமாந்தரம் ஏபி. இந்த நிபந்தனை, இந்த மூன்று விடயங்களின் அடிப்படையில இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒன்றில் ஒன்று ஒன்றுடன் ஒன்று ஒருங்கி செய்கின்றன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன நிபந்தனைன்னு பாத்தீங்கன்னா பக்கம் கோணம் கோணம், அதாவது இரண்டு கோணங்களும் ஒரு பக்கத்தின் அடிப்படையில் முக்கோணி கியூடிஎம் ஒருங்கிசைவு முக்கோணி ஏபிடி ஏபிடி. அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோணம் பக்கம் கோணம், இரண்டு கோணங்களும் ஒரு பக்கமும் இன்னொரு முக்கோணியினுடைய இரண்டு கோணங்களுக்கும் ஒரு பக்கத்திற்கும் சமனாக இருப்பதனால் இவ்விரு முக்கோணிகளும் ஒன்றுடனொன்று ஒருங்கிசையும். அதாவது இந்த முக்கோணியும் இந்த முக்கோணியும் ஒருங்கிசையும். சரியா, ஒருங்கிசையக்கூடியதாக இருக்கும். அடுத்து நமக்குரிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ பி டி கியூ அது வந்து ஒரு இணைகரம் என நிறுவனம். அதுதான் நமக்குரிய கேள்வி. சரியா, அதுதான் நமக்குரிய கேள்வி. அதுக்காக தான் இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசையும் அப்படின்றத நம்ம இங்கே காட்டியிருக்கிறோம். இதற்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அந்த விடயம் நான் உங்களுக்கு அஹ் முக்கோணிகளின் ஒருங்கிசைவுல சொல்லி தந்தேன். சரியா, ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அதன் அடிப்படையில இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் சமனா இருக்கும். சரியா, ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அந்த அடிப்படையில கியூடி சமன் ஏபி, கியூடி சமன் ஏபி ஆக இருக்கும். அதே மாதிரி உம் இந்த கோணங்கள் சமன். அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். ஆகவே டிக்யூஎம் டிக்யூஎம் அந்த கோணம் சமன் இந்த நீல நிற கோணம் ஏபிஎம் ஏபிஎம். இதற்குரிய காரணங்கள் எழுத தேவையில்லை, ஏன்னா அந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசையும்னு எழுதிட்டோம் தானே. இதற்கு அடுத்து நீங்க என்ன காரணம் எழுதணும்னு பாத்தீங்கன்னா ஏபிடிக்யூ ஓர் இணைகரம் ஆகும். ஓர் இணைகரம் ஆகும். எவ்வாறு அது இணைகரம்னா பாருங்க, எதிர்பக்கங்கள் சமனும் சமாந்தரமுமாக இருக்கு. ஆகவே அது ஒரு இணைகரம் என நிறுவ முடியும். இந்த பக்கங்கள் ரெண்டும் ஆல்ரெடி நமக்கு சமாந்தரம்னு தெரியும். அதாவது கியூடியும் ஏபியும் சமாந்தரம்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த மொத்த நீளமும் சமாந்தரம்னா இவரும் சமாந்தரம் தானே. அடுத்து பாருங்க, ஒன்று விட்ட கோணங்களும் சமனாக இருக்கு, அதுவும் சமாந்தரத்தை உறுதிப்படுத்துகிறது. அதே மாதிரி இந்த பக்க நீளங்களும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கு. இந்த கியூடி இந்த நீளமும் ஏபி அப்படின்ற நீளமும் சமனாக இருக்கு. ஒரு சோடி ஒரு சோடி சமனும் சமாந்தரமுமான எதிர்பக்கங்கள், சமனும் சமாந்தரமுமான எதிர்பக்கங்கள். இந்த அடிப்படையில தான் இது வந்து ஒரு இணைகரம் அப்படின்றத நம்ம நிறுவி எடுத்திருக்கிறோம். சரியா? திரும்ப சொல்றேன் பாருங்க, ஆரம்பத்துல இருந்து என்ன செய்தோம்? இந்த ரெண்டு இந்த ரெண்டு கிரீன் கலர் முக்கோணிகள் ரெண்டுமே ஒருங்கி செய்யும் அப்படின்றத காட்டணும். கோணம் பக்கம் கோணம். ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அதன் அடிப்படையில் இந்த புதிதாக நம்ம வரைந்திருக்கிற இணைகரம் அதுல வந்து எதிர்பக்கங்கள் சமன், எதிர்கோணங்களும் சமன். ஓகே, எதிர்கோணங்களும் சமன். அதே மாதிரி ஒரு இணைகரம்னா அதற்குரிய அடிப்படை இயல்பு ஒரு சோடி சமா சமனும் சமாந்தரமுமான எதிர்பக்கங்களை கொண்டிருந்தால் அது ஒரு இணைகரம் ஆகும். ஏபிடிக்யூ ஒரு இணைகரம், ஒரு இணைகரம். அதற்குரிய காரணம் ஒரு சோடி சமனும் சமாந்தரமுமான எதிர்பக்கங்களை கொண்டுள்ளது. எம்ஆரின் கீழ் ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் இந்த நீளம், ஆர்பின்றது இந்த மொத்த நீளம். இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற இணைகரம் தந் சாரி விகிதம் தந்திருக்கிறாங்க. கியூஆர் கியூஆரும் ஆர்பியும் எந்த அளவு நீளம் அப்படின்றத காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு மடங்கு கியூஆர்ன்ற ரெண்டு மடங்கு ஆர்பி. ஓகே, நமக்கு ஏற்கனவே ஒரு விடயம் தெரியும் சரியா? இந்த விடயத்தை இலகுவா சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க சரியா? என்னன்னா இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கி செய்யறது அப்படின்றத நம்ம முதல்ல எழுதிட்டோம் தானே. இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒன்றுடன் ஒன்று ஒருங்கி செய்கின்றன அப்படின்னு நம்ம ஆல்ரெடி முதலாவது பாட்டுல நிரூபிட்டோம். ஸோ அதனை வைத்துக்கொண்டு ரெண்டாவது பாட்டுக்கு நீங்க எப்படி பதில் எழுதணும்னு பாத்தீங்கன்னா, முக்கோணி கியூடிஎம் கியூடிஎம் கமா முக்கோணி எம்ஏபி ஒருங்கி செய்வதால் ஒருங்கி செய்வதால் ஒருங்கி செய்வதால் இந்த பக்க நீளங்கள் ரெண்டுமே சமன். கியூஎம்மும் எம்பியும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, இந்த முக்கோணியினுடைய இந்த பக்க நீளம் இந்த பக்க நீளத்துக்கு சமன், இந்த பக்க நீளம் இந்த பக்க நீளத்துக்கு சமன். ஆகவே எஞ்சி இருக்கிற பக்க நீளம் ஏனைய எஞ்சிய பக்க நீளத்துக்கு சமன். கியூஎம் சமன் எம்பி, கியூஎம் சமன் எம்பி என நிறுவி எடுக்கலாம். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா கவனிங்க, உம் இந்த ரெண்டு பக்க நீளங்களும் சமன் சரியா? இது மொத்தமுமே சமனாக இருக்கும். அதாவது கியூஎம் சமன் எம்பி, கியூஎம் சமன் எம்பி அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த கியூஎம் அவ்வாவே இருக்கட்டும். எம்பியை பாருங்க. எம்பி இந்த மொத்த எம்பி வந்து மூன்று சிறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்று சிறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்று சிறு பகுதிகளாக பிரிக்கும் போது இந்த மொத்த நீளம் எம்பியை இந்த இடத்துல எழுதி காட்டுறேன் பாருங்க. இது எம், இது ஆர், இது வந்து பி. இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற விகிதத்துல இருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற விகிதத்துல இருக்கு. ஆகவே நம்ம இதுல இருந்து இன்னொரு தொடர்பு எடுக்கலாம். இரண்டு எம்ஆர் பாருங்க, இது குறுக்க பெருக்குனீங்கன்னா இரண்டு எம்ஆர் சமன் ஒரு ஆர்பி, இரண்டு எம்ஆர் சமன் ஒரு ஆர்பி அப்படின்ற தொடர்பு எடுக்கலாம். இந்த எம்பி வரணும்னா நம்ம எம்பி இந்த மொத்த நீளம் வரணும்னா எம்ஆரையும் M R plus R B, M R plus R B அது ரெண்டையுமே கூட்டும் போதுதான் இந்த மொத்த நீளம் வரும். விளங்குதா நான் சொல்றது? இல்லைன்னா ஆர்பிஏ எம்ஆர் சார்பில் கண்டுபிடிப்போமே. சரி, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இந்த இடத்துல சொல்லி இருக்கிறத நான் இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. எம்ஆர் ஆர்பியால பிரிக்கிறது ஒன்றுக்கு ரெண்டு. இப்ப எம்ஆர் வந்து நம்ம ரெண்டு சென்டி ஒரு சென்டிமீட்டர்னு எடுத்தோம்னா ஆர்பி வந்து கட்டாயம் ரெண்டு சென்டிமீட்டரா இருக்கும். அதுதான் அந்த விகிதம் தந்திருக்கிறாங்க, விகிதம் தந்திருக்காங்க. குறுக்க பெருக்கும் போது இரண்டு எம்ஆர் சமன் ஒரு ஆர்பி அப்படின்னு வருது. இரண்டு எம்ஆர் சமன் ஒரு ஆர்பி. கடைசியில நமக்கு விடை வந்து ஆர்பி சார்புல கேட்டிருக்கிறனால ஆர்பி வந்து ரெண்டு எம்ஆருக்கு சமனாக இருக்கும். ரெண்டு எம்ஆருக்கு சமனா இருக்கும். எம்ஆரை வந்து பாருங்க, எம்ஆரை வந்துனா ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி அப்படின்னு எழுதலாம். கவனமா பாருங்க, எம்ஆர் அவ்வாறே இருக்க அதை வந்து ஒன்றின் கீழ் இந்த பெருக்கப்பட்டிருக்க ரெண்டு அந்த பக்கமா வகுக்கப்பட்டா ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பின்னு எழுதலாம். இப்ப அந்த விடயத்தை இங்கே நம்ம பயன்படுத்துவோம். கியூஎம் இந்த மொத்த எம் நீளம் கியூஎம் வந்து பாருங்க, கியூஎம் சமன் எம்ஆர் வந்து ஒன்றின் கீழ் இரண்டு ஆர்பி, ஒன்றின் கீழ் இரண்டு ஆர்பி பிளஸ் இன்னொரு ஆர்பியும் இருக்கு, இன்னொரு ஆர்பியும் இருக்கு. இது ரெண்டையுமே நம்ம கூட்டுறோம். சரியா? இது ரெண்டையுமே கூட்டுறோம். அதே மாதிரி இந்த இடத்துல கியூஎம் சமன் ரெண்டையுமே கூட்டும் போது பாத்தீங்கன்னா போமசி எடுத்து கூட்டும் போது மூன்றின் கீழ் இரண்டு ஆர்பி அப்படின்னு வரும். மூன்றின் கீழ் இரண்டு ஆர்பின்னு வரும். இங்கே நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி கியூஆர் சம்பந்தமா தான் கேட்டிருக்கிறாங்க. சரியா? கியூஆர் சம்பந்தமா கேட்டிருக்கிறாங்கன்னா மொத்தம் இந்த கியூஎம் அப்படின்ற நீளம் இருக்கு. இதுல இருந்து கியூஆர் கண்டுபிடிக்கணும்னா நீங்க இந்த எம்ஆரை கூட்டணும். சமன்பாட்டின் இரண்டு பக்கமுமே எம்ஆரை கூட்டணும். இதற்கு அடுத்தபடியா சமன்பாட்டின் இரு பக்கமுமே எம்ஆரை கூட்டும் போதுதான் கியூஎம் கியூஆர் ஆகணும். இந்த சிறிய நீளம் எவ்வாறு பெரிய நீளமா மாறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட இன்னொரு நீளம் கூட்டும் போது அது மாறும். ஆகவே கியூஎம் உடன் எம்ஆர் கூட்டப்படுகிறது. அதே மாதிரி வலப்பக்கமாக ஒன்று மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி அதனுடன் இன்னொரு எம்ஆர் கூட்டப்படுகிறது. இன்னொரு எம்ஆர் கூட்டப்படுகிறது. கியூஎம் உடன் எம்ஆர் கூட்டும் போது பாருங்க, இந்த ரெண்டு எம் எழுத்தும் இல்லாம போயிட்டு கியூஆர் வரும். கியூஆர் வந்து மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி அதோட எம்ஆர் அப்படின்றது அரை ஆர்பின்னு கண்டுபிடித்திருக்கிறோம். மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி பிளஸ் எம்ஆர் அப்படின்றது அரை ஆர்பி, அரை ஆர்பி. இது நீங்க கூட்டும் போது உங்களுக்குரிய தொடர்பு வரும் கியூஆர் சமன் இரண்டு ஆர்பி, கியூஆர் சமன் இரண்டு ஆர்பி. இவ்வாறு தான் இந்த நிறுவல் செய்து எடுக்க வேண்டும். சரியா? இன்னொரு முறை ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், கவனமா பார்த்துக்கோங்க. ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல இங்க வந்து விகிதத்தை நம்ம கையால தெரியும் பட்சத்துல இந்த கேள்வியை செய்யலாம். இந்த முக்கோணில எம்ஆரும் ஆர்பியும் ஒன்றுக்கு ரெண்டுன்ற விகிதத்துல பிரியிறாங்க. சரியா? அதை வைத்து அந்த விகிதத்தை நம்ம வந்து ஒரு பெருமானமா மாத்திட்டோம். எம்ஆர் வந்து ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பியா இருக்கும், ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி. ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல ஒத்த உறுப்புகள் சமன். அதன் அடிப்படையில கியூஎம் இந்த நீளமும் எம்பியும் சமன். எம்பி அப்படின்றது எம்ஆர், இந்த நீளமும் இந்த நீளமும் கூட்டி தான் இந்த மொத்த நீளம் வரும். அதை எழுதியிருக்கிறோம். எம்ஆர் ஆர்பி சார்பில் விடை கேட்டிருக்கிறனால ஆர்பி சார்பில் எழுதும் போது ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி பிளஸ் ஆர்பினா பகுதி எண்கள் சமப்படுத்தி கூட்டும் போது மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பின்னு வரும். அது என்ன மாதிரின்னு தெரியும். இப்ப நமக்கு கியூஎம் கேள்வியில மொத்த கேள்வி கியூஆர், கியூஆர் தான் கண்டுபிடிக்க போறோம். கியூஎம்ல இருந்து கியூஆர் பெரிய நீளமா வரணும்னா அதோட ஒரு சிறிய நீளத்தை கூட்டப்படணும். சமன்பாட்டுக்கு ஒரு பக்கம் மட்டும் கூட்டுனா சரி வராது. சமன்பாட்டுக்கு இரண்டு பக்கங்களுமே கியூஎம் உடன் இந்த எம்ஆர் அப்படின்ற சிறிய நீளம் ஒன்று கூட்டப்பட்டுள்ளது. சிறிய நீளம் ஒன்று கூட்டப்பட்டுள்ளது. கியூஎம் உடன் பாருங்க இந்த எம்ஆரும் சேர்ந்தா என்ன நடக்கும்? மொத்த கியூஆர் வந்திருந்தானே, அவ்வாறுதான் கியூஆர் இடப்பக்கமாக வந்தது. கியூஆர் மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பியோட இந்த எம்ஆர் வலப்பக்கமா இடப்பக்கமா எம்ஆர் கூட்டியிருக்கிறதுனால வலப்பக்கமாவும் கூட்டப்படும். எம்ஆர்ன்றது ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பி. மூன்றின் கீழ் ரெண்டு ஆர்பியும் ஒன்றின் கீழ் ரெண்டு ஆர்பியும் கூட்டும் போது இரண்டு ஆர்பி, அதாவது நான்கின் கீழ் இரண்டு ஆர்பின்னு வரும். நான்கையும் ரெண்டையும் சுருக்குனீங்கன்னா இரண்டு ஆர்பி என நிறுவி எடுக்கலாம்.